மக்களே, பெரியவங்க ஒரு வா விடயம் ஒன்று சொல்லியிருப்பாங்கல்ல, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு நான் சொல்றேன் அப்படின்னு. இப்ப ஜாக்லினோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னா சௌந்தர்யா அப்படின்வாங்க. ஸோ ரெண்டுமே வந்து இந்த ஷோவில் இருக்க தகுதி இல்லாத நபர்கள். பொய் ஒன்று பொய் பித்தலாட்டம், இன்னொன்று ரவுடி எச்சத்தனம் அப்படின்னு இந்த ஷோக்கே தகுதி இல்லாத நபர்கள். இந்த அருணோட ஃப்ரெண்டு யார் அப்படின்னா விஷாலு. சொல்லவே வேணாம், முதுகுக்கு பின்னுக்கு பேசுறது ஒன்று, பொய்யா நடிக்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த திமிரோட உச்சத்தில் இருக்கிற வன்மத்தின் உச்சத்தில் இருக்கின்ற இந்த ஷோவுக்கே ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள் அருண். அடுத்தது வந்து இப்போ தர்ஷிகாட்ட உங்களோட ஃப்ரெண்டு யாருன்னு கேட்டால் பவித்ரா சொல்லுவாங்க, பவித்ரா கிட்ட கேட்டால் தர்ஷிகா சொல்லுவாங்க. அப்போ இனம் இனத்தோட தானே சேரும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா பவித்ரா பண்ண விடயத்தை வந்து பார்க்கக்குள்ள நம்ம நினைச்சோம் தர்ஷிகா தான் அப்படி கேவலமாக இருக்காங்க, இவங்க கொஞ்சம் பரவாயில்லன்னு. அப்படியெல்லாம் இல்லை, நான் அதை விட மோசம் அப்படின்ற மாதிரி பவித்ரா பண்ண விடயம் வந்து அவங்கள பற்றி சில விடயங்கள் வந்து போகிறத வந்து உண்மையாக்கியிருக்கு, சரிங்களா? அது என்ன அப்படின்றத கண்டிப்பாக பார்க்கணும். பல பேர் இன்னைக்கு தெறிக்க விடுவாங்க, சரியா? ஸோ அது என்னன்னு பார்த்துடலாம். அடுத்தது வந்து நம்ம தீபக் அவர்கள் பண்ண விடயம், அதையும் வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்னும் அஞ்சு வீக் தானே, சரிங்களா? அடிச்சு நொறுக்கிட்டு நம்ம பாட்டுட்டு போய்க்கினே தான் இருக்கணும். ஸோ ஒன் மேன் ஆர்மியா, ஒன் மேன் ஷோவா நம்ம முத்துக்குமரனோட வெற்றியை நம்மளுடைய படை வந்து இனி பார்த்துக்கொள்ளும். சரி, ஓகே, மக்கள் படை முத்துவோட இருக்கும். ஸோ நம்ம எல்லா முகமூடிகளையும் கிழித்தறிவோம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவித்ரா ஜனனி. ஸோ இவங்களை பற்றி ஒரு நான் இந்த டாபிக்கெல்லாம் தொடுறது இல்லை, என் சேனலுக்குன்னு ஒரு மரியாதை ஒன்று இருக்கு. பட் நம்ம இந்த டைமில் கொஞ்சம் இதை பற்றி பேசணும். என்ன அப்படின்னா, இந்த அது விஷாலு, தர்ஷிகா, அன்சிதா, பவித்ரா, அந்த ஒருத்தன் வந்து மூணு பேருக்கு லவ் பண்றானா இல்லை மூணு பேரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு இருக்கானா ஒரு கதை ஒன்று போகுது. அதுல நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இந்த மூணுக்குமே போட்டி, இந்த பவித்ரா, தர்ஷிகா, அன்சிதா, இந்த மூணுக்குமே போட்டி. யாருன்னா இந்த விஷால் கூட யார் க்ளோஸா இருக்கிறது, யார் ஃப்ரெண்டா இருக்கிறது. அதுக்குள்ள இந்த மூணுமே என்ன பண்ணுதுன்னா, ஒண்ணு ஒன்னோட இருந்து அவ, அதாவது இப்ப பவித்ரா, தர்ஷிகா விஷாலோட இருக்கிறத எவ்வளவு தூரம் தடுக்க முடியுமோ தடுக்க பாக்குறாங்க. அன்சிதா எவ்வளவு தூரம் இந்த தர்ஷிகா, பவித்ரா, விஷாலோட பேசுறதை க்ளோஸா இருக்கிறத தடுக்க பாக்குறாங்க. இந்த பவித்ரா விஷால, தர்ஷிகாவை பிரி அன்சிதாவை எப்படி விஷால்கிட்ட இருந்து பிரிக்க முடியுமோ அதை வந்து பண்றாங்க. ஆனா அந்த மூணுமே மூணு விதமான ஸ்டைல்ல பண்ணி கொண்டிருக்கு. நம்ம நார்மலா பார்த்தா அது கண்ணுக்கு தெரியாது, அது டீப்பா அனலைஸ் பண்ணா தான் கண்ணுக்கு தெரியும். நம்ம ஒரு கடந்த ஒரு மூணு நாட்களா இதை வந்து அனலைஸ் பண்ணோம். ஏன்னா வேற சில பேர் பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்க்க என்னடா நடக்குது? அதுவும் அவன் கோமாளி எதுக்கு இந்த ஷோக்குள்ள வந்தான்னே தெரியாது. சரி விடுங்க, என்ன ஏதோ பண்ணிட்டு போ. ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணுமில்ல இதுகளெல்லாம் என்னத்தை பண்ணி கொண்டிருக்கு இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ளன்னு. உங்களை வந்து எவ்வளவோ கோடி பேர் வெளியில வெயிட் பண்றாங்க இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள வர. அப்ப உங்களை வந்து உள்ளுக்குள்ள போட்டு ஒரு நாளைக்கு எண்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்துக்கு மேல உங்க எல்லாம் ஒரு நாள் சம்பளம் உங்களுக்கு, ஏசி வீடு, மூணு வேளை சாப்பாடு, ஏதாவது உருப்படியா பண்ணுங்க, கிரியேட் பண்ணுங்கன்னா இந்த கூத்து. நேற்று எத்தனை பேர் பாத்தீங்க மக்களே லைவ்ல? இந்த அன்ஷிதா தூங்கிட்டாங்களான்னு தூங்குற மாதிரி நடிச்சு போட்டு இந்த விஷாலும் தர்ஷிகாவும் அப்படியே சத்தம் கேட்காம இருந்து வெளியில போய் வந்து கார்டன் ஏரியால இருந்து பேசுறாங்க. இதுக்கு என்ன பேர் என்ன தயவு செய்து தெரிஞ்சா சொல்லுங்க. சரி விடுங்க. சோ இப்படி இது இது பவித்ராவோட ஒண்ணு. இன்னொன்னு வந்து பவித்ரா எப்படிப்பட்ட நபர் அப்படி என்பது ரவீந்தர் சார் இருக்கைக்குள்ள அந்த முதலாவது வாரம் அந்த பிராங்க் டாஸ்க் நடந்துச்சுல்ல, அதுல ரவி சார் பிராங்க் தான் பண்ணாருன்னு இந்த அம்மாவுக்கு தெரியும். அதாவது ரவி சார் ரஞ்சித் அவர்களிடம் நானும் இப்ப நான் நான் உங்களை தேர்வு செய்யறேன், நானும் நீங்களும் தான் இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறோம்னு அழகா சொல்லியிருப்பாரு. அது இந்த பவித்ரா கேட்டுக்கிட்டு தான் இருந்துச்சு. சரியா? விஷாலு, அருண் இவனுங்க எல்லாம் இருந்தானுங்க. அப்ப விஷால் எப்படி கெட்டவனோ அதே போலதான் இவங்களுக்கு அந்த கெட்ட எண்ணம் இருக்கு. இவங்க நல்லவங்களா இருந்திருந்தா அப்ப அப்பவே குரல் கொடுத்துருப்பாங்க. சரி, அதுக்கப்புறம் நம்ம இப்ப ரீசன் அப்புறம் அந்த பொம்மை விடயம், பொம்மை டாஸ்க், ஆறு பொம்மையே அவுட் ஆக்குனது இவங்க தான் வேணும் வேணும்னு பண்ணாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் அதை விட பெரிய தப்பு என்னன்னா மக்கள் செல்வன்ட்டு அதை மறைச்சு அப்படி ஒரு நாடகம் போட்டது. அவ்வளோ தூரம் ஒரு அதாவது அதாவது ஒருத்த மாட்டிக்காம ஒரு கெட்டது பண்ணுவான்ல, அதான் இவங்க. அதாவது இந்த ஷோல நான் சொல்றேன் கெட்டதுன்னா இந்த உண்மையில வெளியில கெட்டவங்க அப்படின்னு நான் சொல்லல, இந்த ஷோல அவங்க ஆடின தப்பாட்டம் அதைத்தான் நான் சொல்றேன். சரி, அப்படி இருக்கக்குள்ள நே முந்தா நாத்து முத்துக்குமரன் அவர்கள் அவ்வளவு மனசு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த பவித்ராட்ட சொல்வார். இந்த பவித்ரா வந்து முத்துக்குமரன் அவர்கள்ட்ட கேட்டுட்டு ஆமா அவங்க நீங்க சொல்றது கரெக்ட் தான் அப்படின்னு போட்டு வெளியில வந்து அவர் வந்து சொல்லிக்குள்ள இல்ல அவர் உண்மையிலேயே ஃபீல் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. இப்ப என்னன்னா நேத்து நைட்டு ஜெஃப்ரி கிட்ட ரெண்டுமே படுத்திருந்து பேசி கொண்டிருக்குதுகள் சோஃபால. இவங்க சொல்றாங்க முத்து மேலப்பில தான் இருக்கு, முத்து அது எப்படி அவர் வந்து திரும்ப டக்குன்னு மாறுவாரு, அவர் வந்து பல பேருக்கு பண்ணியிருக்காரு, பல பேரை பத்தி பேசியிருக்காரு, அது நோகாதான் இது நோவுமாம்னு முத்துக்குமரன் பண்ணது டாஸ்க்ல. அது வந்து அவங்களுக்கு முன்னுக்கு அவங்க அதை அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. சத்யாவை பற்றி சொன்னா சத்யா முத்துக்கு நேரம் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு, ஆமா நான் மிக்சர் தான் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு முத்துக்குமரன் சொல்லாததை இந்த சிவகுமார் வந்து பல பேர்கிட்ட வேற மாதிரி சொல்லி விட்டுட்டு போயிருக்கான். சரிங்களா? அதெல்லாம் இது நம்பிக்கை ஒன்று இருக்குது இந்த பவித்ரான்றது. சோ ஆனா தர்ஷிகா வந்து முத்து விடயத்துல பண்ணது பொய், முத்து பண்ணாத விடயத்தை பண்ண வேண்டும் சொன்னது. ரெண்டாவது ரொம்ப பர்சனலா போய் முத்து சைக்கிள் பண்ணா நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னது. திருட்டு பிரியாணி தின்றதுக்கு வந்து அவ்வளவு ஒரு இதா, திருட்டு காதல் பண்ணுது அதுக்கு அவ்வளவு இதா. பேச நினைச்சா ஆயிரம் பேசலாம். சரி, அப்படி இருக்கக்குள்ள அது வேற இது வேற. அதை கம்பேர் பண்ணி இவங்க முத்துவை பற்றி தப்பா ஜெஃப்ரி கிட்ட இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க, கேமரால ரெஜிஸ்டர் பண்றாங்க. சரிங்களா? இதுல என்னது என்ன தெரியுதுன்னா, முத்துக்குமரன் அவர்களுக்கு அங்க யாருமே உண்மையா இல்லை. இப்ப வரைக்கும் நம்புறேன்னா நம்ம மஞ்சரியை நம்பலாம். சரியா? ஸோ வேற யாருமே உண்மையா இல்லை. அருண் எப்படி அதான் அவன் அவன்லாம் எக்ஸ்ட்ரீம், அவன் வன்மத்தின் உச்சம். நம்ம வேணும்னா first second first group second குரூப்னு வச்சிருக்கலாம். முத்துவை வந்து முதுகுல குத்த துடித்து கொண்டிருக்க நபர்கள்ல ஃபர்ஸ்ட் இதுல வந்து நம்ம அருண், சௌந்தர்யா, ஜாக்லின், விஷாலி இந்த நாளையும் வந்து வைக்கலாம். ரெண்டாவது ஸ்டேஜ்ல வந்து தர்ஷிகா, Pavithra, Deepak போட்டு விடுவோமா? Deepak மூணாவது ஸ்டேஜில் விடுவோம். மூணாவது Deepak. இப்படி காத்து கொண்டிருக்கானுங்க. ஐயோ, இதுக்கே இப்படின்னா எப்படிடா? ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முத்துக்குமரனோட வெற்றியை பார்த்து என்னடா பண்ண என்ன பண்ண போறீங்க? மண்டை வெடிச்சிருமா உங்களுக்கு? இந்த ஆரியவர்கள் டைட்டில் வின் பண்ணிக்குள்ள அந்த அன்பு கேங்கோட முகத்தை பார்க்கணுமே. இப்ப கூட யூடியூப்ல இருக்கு. அவ்வளோ ஷொக்காகி பொறாமையில இருப்பானுங்க. அதை விட நீங்க பொறாமையில இருக்க போறீங்க போல இருக்கா, மண்டே வெடிச்சிடும் போல இருக்கா உங்களுக்கு. பார்க்க ஆவலா இருக்குடா. சரியா? வெளியில வாங்க, உங்களுக்கு தெரியும். தர்ஷிகா, நீங்க சனிக்கிழமை வந்துருவீங்க, நைட்டு பாருங்க உங்களை மக்கள் என்ன மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு. சரி, அடுத்தது வந்து Deepak விடயம். Deepak விடயத்துல வந்து பாத்தீங்கன்னா அது கிளியராகவே தெரியுது மக்களே. அவர் வந்து முத்துக்குமரனை விட அருணுக்கு தான் அவர் வந்து ஃபேவர் பண்றாரு. முத்துக்குமரனை விட விஷாலுக்கு தான் அவர் வந்து ஃபேவர் பண்றாரு. அது ஏன்னு எனக்கு தெரியல. பட் பார்க்க சில விடயங்கள் பார்க்க நேற்று கூட ஒரு டாஸ்கில் அது கிளியரா வந்து தெரியுது. அது என்னன்னு தெரியல. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் Deepak மேல அவ்வளவு மரியாதை வச்சிருக்காரு, உண்மையா வச்சிருக்காரு. வயதுல மூத்தவர் என்னும் சரி, அண்ணே அண்ணே அப்படின்னு சரி, அவர் வந்து ஒரு மரியாதை வச்சிருக்காரு. அது உண்மை. Deepak கிட்ட அது எனக்கு தெரியல. ஆனா அருண் Deepak சுத்தமா மதிக்கல. அவன் அவனே அவன் யாரையுமே மதிக்க மாட்டான் அருண், சரியா? ஆனா Deepak அருணுக்கு அப்படி ஒரு ஃபேவரிசம் பண்றாருன்றது எனக்கு தெரியல. பட் உண்மை என்ன அப்படின்னா Deepak அவர்கள் அருணுக்கு ஃபேவரிசம் பண்றாரு, இதுதான் உண்மை. சரிங்களா? ஸோ நீங்க மக்களை நீங்க இந்த ரெண்டு விடயத்தை பத்தியும் இருக்க கொமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இனி தனிக்காட்டு ராஜா தான், சரிங்களா? முத்துக்குமரன் மக்கள் படை தனிக்காட்டு ராஜா தான். ஓட்டு முத்துக்கு மட்டும்தான், சப்போர்ட் ஆரம்பத்துலேருந்தே நம்ம முத்துக்கு மட்டும்தான். வேணும்னா இப்ப நம்ம வந்து இன்னொருத்தவங்களுக்கு குரல் கொடுக்கலாம்னா மஞ்சரிக்கு. ஏன்னா டொஃபைக்குள்ள தகுதியான நபர்கள் முத்துவோட வரணும்ன்றதான் என்னுடையது.
மஞ்சரி அவர்கள் எல்லா விதத்திலுமே டிசர்விங் தான். இந்த பெண்கள்ல இருக்கிற பெண்கள்லயே Manjari is the strongest female contestant, சரிங்களா? மீதி யாரையுமே நம்ப முடியாது. ஸோ பவித்ராவோட உண்மை முகம் இதுதான். சைலண்டா இருந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனா அவங்களோட மனசுக்குள்ள எக்கச்சக்கமா வன்மம் இருக்கு, பொறாமை இருக்கு, அதை காமிக்காம பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.